புதுச்சேரி தேங்காய்த்திட்டு vaniya munnetra iyakam தலைவர் லிங்கசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அன்னதானம் என்பது பல வகை குறிக்கும். அதில் சாப்பாடு வழங்குவது, அன்பு காட்டுவதும், கண்தானம் செய்வதும், மருத்துவம் உதவி செய்வதும், பல உயிர்களிடம் அன்பு செலுத்துவதும் அனைத்துமே அன்னதானம் அடங்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு செயல் உண்டு. அது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பது பெரிய அன்னதானம். ஏனென்றால் மற்ற அன்னதானங்கள் எல்லாம் ஒரு சில காலம்தான் இருக்கும். ஆனால் வேலைவாய்ப்பு என்பது 2 தலைமுறைக்கு அன்னதானம் செய்வதற்கு சமம். ஒரு இளைஞர் வேலைவாய்ப்பு கிடைத்து விட்டால் அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் நன்மை சேரும். எனவே இதை கருத்தில் கொண்டு புதுவையில் உள்ள அரசானது இளைஞர்களுக்கு பாகுபாடு இன்றி வேலைகளை வழங்க வேண்டும். குறிப்பாக அனைத்து துறைகளும் காலியாக உள்ள இடங்களை நிரப்ப வேண்டும். தற்போது உள்ள அரசு 2000 இளைஞர்களுக்கு பணி அமைத்து உள்ளது. அது மட்டுமில்லாமல் மீண்டும் 2000 பணிகளுக்கு ஆட்கள் எடுக்க செய்வதாக பரவலாக உள்ளது. இது புதுச்சேரி அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன், வரவேற்கக்கூடியது. ஆகவே மீதமுள்ள அனைத்து துறைகளில் 8000 வேலைகள் கிடப்பில் உள்ளதாக கேள்வி. ஆகவே புதுவை அரசானது எதிர்வரும் தேர்தலை முன்னிட்டு விரைவில் அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மற்றும் கடந்த கால ஆட்சியிலேயே பொதுப்பணித்துறை ஊழியர்கள் 1500 ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கும் கருணை அடிப்படையில் மீண்டும் பணியில் சேர்க்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக புதுவையிலேயே இளைஞர்கள், பெண்கள் வேலை வாய்ப்பின்றி மிகவும் கஷ்டத்தில் தள்ளப்பட்டுள்ளனர். எடுத்துக்காட்டு, புதுவையிலேயே தனியார் நிறுவனங்கள், தனியார் ஜவுளி கடைகள், நகை கடைகள், இளைஞர்கள், பெண்கள் 12 மணி நேரம் வேலை செய்து கொண்டு மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இதனால் நிறைய பெண்களுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் வெரிகேஸ் நோயாலும் பாதிக்கப்பட்டு உள்ளனர். ஆகவே இதை கருத்தில் கொண்டு புதுவை அரசு அதிகாரிகளும் விரைந்து செயல்பட்டு வேலைவாய்ப்பை நிரப்ப வேண்டும் என்று மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.